இதுதாங்க vaalaithandu. இது சாப்பிட்றனால உடம்புல எக்கச்சக்க நன்மைகள்லாம் இருக்குது. பிளட் ப்ரெஷரில் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுலேருந்து நம்ம சிறுநீரக கல்லை அடியோடு அடித்து விரட்டுற வரைக்கும் எக்கச்சக்க நன்மைகளாக இருக்குது. இதை எப்படி ஈஸியாக குக் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை அடுப்பில் வச்சுட்டு நல்லா பருப்பு ஒரு எண்பது பர்சன்டேஜ் குக் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. பருப்பு குக் ஆகும்போதே இந்த தண்டை கட் பண்ணிடலாம். வாழைத்தண்டை வாழை பட்டையோடு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பட்டையெல்லாம் நீக்கிட்டு தான் சமைக்கணும். இது பட்டை நீக்கின தண்டு தான், அதனால இவ்வளோ தான் இருக்கும் தண்டு. இதில் நம்ம ஃபுல்லாக எதையும் கட் பண்ண தேவையில்லை. பட்டையெல்லாம் நீக்கியிருக்கனால மேல் பகுதி தோலை மட்டும் லேசாக இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிறலாம். சீவினதுக்கப்புறமா தண்டை கட் பண்ணுறது ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணணும். அப்போ தான் தண்டுக்கிடையில் நார் இருக்கும். இந்த நாரை எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். இல்லை அப்படின்னா vaalaithandu ஃபுல்லாகவே நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே இது ஜூஸ் போடுறீங்கன்னா இந்த நாரோட சேர்த்தே ஜூஸ் போடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ நான் கூட்டு வைக்க போகிறேன், அதனால் இந்த நாரை எடுக்கணும். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு கையை வச்சு இப்படி சுற்றி எடுத்திங்கன்னா இதுக்கு இடையில இருக்க நாரெல்லாம் வந்துடும். இதே மாதிரி எல்லா பீசஸையும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த நாரை கையை வச்சு சுற்றும் போது ஈஸியாக வந்துடும். இதுதான் ஈஸியான மெத்தடு. இந்த நாரை வேஸ்ட்டு பண்ணாமல் திரியாக திரித்து விளக்குக்கு போட வச்சுக்கலாம். எல்லா நாரையும் சேர்க்கும்போது பெரிய திரியாகவே கிடைக்கும். இந்த திரியை யூஸ் பண்ணி விளக்கேற்றுறனால எக்கச்சக்க நன்மைகள், குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது தான். அதனால் vaalaithandu நறுக்கும்போது இந்த எக்ஸ்ட்ரா வர நாரை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் திரியாக திரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கையை வச்சு சுற்றுனீங்கன்னா எல்லா திரியுமே வந்துடும். ஒவ்வொரு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு இடையிலையுமே இந்த மாதிரி நார் இருக்கும். அந்த நாரை எடுத்துட்டு கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் அதை நம்ம கூட்டுக்கு வைக்கிற மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த காய் வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாது. நார்மலாக நம்ம கேரட் இதெல்லாம் எப்படி குக் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே இதுவும் குக் ஆயிரும். இது வெறும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணாலே இந்த vaalaithandu குக் ஆகி வந்துடும். இப்போ நார் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பொடியாகவும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கையை விட்டு எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கோங்க. பெரிய நார் இருந்துச்சுன்னா அதை எடுத்துடலாம். இதை வந்து அரிசி களைஞ்ச தண்ணியிலையோ இல்லை நார்மல் வாட்டர்லேயோ ஒரு அலசு அலசிட்டு வேக வச்சுருக்க பருப்பு கூடையே இதையும் சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ பருப்பு நல்லா எண்பது சதவீதம் குக் ஆகிருக்கு. இது கூட கழுவி வச்சுருக்க வாழைத்தண்டை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் குக் பண்ணால் போதும். மூடி போட்டு குக் பண்ணுங்கள்.
அதுக்குள்ளேயுமே இந்த தண்டு நல்லாவே வெந்து வந்துடும். இந்த தண்டு வேக வைக்கிறதோட நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அரிசி களைஞ்ச தண்ணி சேர்த்து கல வேக வைக்கும்போது இந்த வாழைத்தண்டில் இருக்க துவப்பு கொஞ்சம் கூட தெரியாது. இப்போ நம்ம பருப்பு சேர்த்து வேக வைக்கிறனால ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் நான் vaalaithandu நறுக்கும்போது மிச்சம் வச்சுருந்த திரியெல்லாம் எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன் விளக்கு போடுறதுக்காக. குடும்பத்தில் தீய சக்தியெல்லாம் இருக்குது, மன அமைதி இல்லாமல் இருக்குது, கடன் தொந்தரவால் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க எல்லாமே இந்த vaalaithandu திரியை வச்சு விளக்கு போடுறதெல்லாம் ரொம்பவே நல்லது, ரொம்ப விசேஷமாகவும் இருக்கும். இந்த நான் தண்டு நாரை ஃபுல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி திரி மாதிரி சுருட்டுனீங்கனாலே சுருண்டு வந்துடும். இந்த திரியை ஃபுல்லாக நல்லா காய வச்சதுக்கப்புறம் விளக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு கூடவே தண்டு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் வத்திருச்சு. கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தாளிக்கிறதுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வரமிளகா கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருக்க vaalaithandu கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டா அட்டகாசமான ஒரு vaalaithandu poriyal ரெடி ஆயிரும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. இதை நறுக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டே நிறைய பேர் வைக்காமல் இருப்பாங்க. ஆனால் நறுக்கிறது ரொம்ப ஈஸி தான், டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.